வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 11/12/2025 dear. சரிங்க, நேற்று நம்ம கொடுத்த நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம என்னென்ன நம்பர்லாம் மார்க் பண்ணியிருந்தோமோ அதெல்லாம் வந்து ஒரு அற்புதமான வின்னிங். இங்கே பாருங்கள், நம்ம நேற்று வந்து அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன அடிச்சுக்கிறாங்கன்னு பாருங்கள். நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நமக்கு 796 இல்லையா, 796. நம்ம மார்க் பண்ண அந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பராகவே மேட்ச் ஆகிருந்தது. நம்ம அருமையாக கொடுத்துருந்தோம். நேற்று யாராவது பார்க்காத, நேற்று பாருங்கள், 10ஆம் தேதி தானே, 10ஆம் தேதி dear. உங்களுக்கு ஏன் சொல்கிறேன்னா, நான் உங்களுக்கு ப்ரூஃபோடு காமிச்சாதான் நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத சும்மா ரேண்டமாக மார்க் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க. நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் பாருங்கள், பாருங்கள் என்ன கொடுத்துருக்கோம், 9 6 9 ரெண்டு நம்பர் மேட்ச் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. நான் சொன்ன பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் சூப்பராக மேட்ச் ஆயிருக்கா. நம்ம கொடுத்த மாதிரி 6 6 9 மேட்ச் ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம பாருங்கள், அடுத்தது நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க ரிசல்ட்டு, 8 மணி ரிசல்ட்டு 433 இல்லையா, 433 8 மணி ரிசல்ட்டு கொடுத்தப்பட்ட நம்பர். 6 மணி ரிசல்ட்டு சரியா, 6 மணி ரிசல்ட் 433. நாம் என்ன மார்க் பண்ணியிருக்கோம்? நீங்கள் நான் இப்போ இடையில மார்க் பண்ணேன்னு நீங்கள் நினைப்பீங்க. நீங்கள் வேணால் நேற்று யாராவது வீடியோ பார்க்காம இருந்தால் அந்த வீடியோவை பாருங்கள். நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம் பாருங்கள். 7 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆக வந்துருச்சா, ஃபுல் டிஜிட் அடிச்சிட்டாங்களா சொல்லி தானே கொடுத்தோம். அடுத்து நம்ம நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கொடுத்ததெல்லாம் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ணியிருப்போம், அந்த இடத்துல அண்டர்லைன் பண்ணியிருப்போம், எந்தெந்த நம்பர்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம அண்டர்லைன் பண்ணியிருப்போம். நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள். அடுத்து நமக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எதில் என்ன படிச்சாங்க, 8 மணி ஷோவில் 228 இல்லையா, 228 8 மணி ஷோ. நான் என்ன மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், 2 4 இதுக்குள்ளே மேட்ச் ஆகும், 7 1 2 8 இதுக்குள்ளே மேட்ச் ஆயிரும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதே தான் வந்திருக்கு பாருங்கள், 228 433. அடுத்து 796. சரியா, எதுக்கு சொல்கிறேன்னா அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேல்யூபுளாக இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக தான் கொடுக்குறேன், தவிர வேறு ஒன்றுமே இல்லை. நான் கொடுத்த நம்பர் வந்துருச்சுங்கிறக்காக சொல்லுவேன். பொதுவாக நான் வந்து இப்படி கொடுக்குறேன்னா அந்த நம்பருக்கான எந்த அளவுக்கு வேல்யூ இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சு தான் கொடுக்குறோம். தெரியாமல் ஒரு நம்பர் நம்ம கணக்கு எடுக்கும்போது தெரிஞ்சு போயிடும் இந்த நம்பர் வரும் அப்படின்னு, அதுக்காக தான் கொடுக்குறோம், வேறு ஒன்றும் இல்லை. சரியா, இப்போ நமக்கு வந்து ஒரு மணி ஷோ, இன்றைக்கி ஒரு மணி ஷோவில் என்ன மாதிரி வருது அப்படின்னு பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி கேஎல் கிடையாது, dear மட்டும்தான். சரியா, அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து 1ஆம் நம்பர் வந்து ஏ போலில் வந்து 1ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் ஒரு தானே ஒரு மணி ஷோவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். அதே மாதிரி 1 + 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னா நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் 1க்கு 7க்கு 7ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர், 7ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் பெனிஃபிட் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா. அதே மாதிரி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 9ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பருங்கிறது ரொம்ப எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். 9 நம்பருக்கு 6ஆம் நம்பருங்கிறது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும். அது மாதிரி ஏதாவது 9க்கு 6 அப்படிங்கிறது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ப்ளஸ் 4ஆம் நம்பர், 4ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 9க்கு 4 அப்படிங்கிற நம்பர். ஏன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேற்றாக தான் நான் என்ன சொல்லி கொடுத்தேன்னா, 9 நம்பர் எப்படி கிடக்குன்னா இதில் வந்து 7க்கு 9 மேட்ச் ஆகலாம், 6க்கு 2க்கு 6ன்னு மேட்ச் ஆகலாம். ஆனால் இது நான் என்ன சொன்னேன்னா இந்த 724க்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்லாம் 6 9 சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்துச்சு, அதுதான் வந்துச்சு, வேறு எதுவும் இல்லை. அதனால தான் சொல்கிறப்போ ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு குறிப்பிட்ட நம்பர் தான் இந்த காம்பினேஷனுங்கிறது இருக்கும். அதை தாண்டி வேறு எதுவும் வராது. அது ஆல்டர்னேட் நம்பர் அதுதான், அதை தாண்டி வராது. அதனால சொல்கிறேன். அதே மாதிரி 2 இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. சரிங்க, இதில் ஏதாவது வர்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருமா? 4ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 2ஆம் நம்பர் இருக்குது, 1ஆம் நம்பர் இருக்குது, அது போக ப்ளஸ் 8ஆம் நம்பர் இருக்குது. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. இதே மாதிரி தான் நானும் ஒவ்வொரு ஷோவிலையும் கொடுக்குறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், மேட்ச் ஆகும். சரி, அடுத்து நமக்கு என்ன 6 மணி ஷோ. 6 மணி ஷோவுக்கு நமக்கு கிடச்ச நம்பர் என்ன கிடச்சிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து 6 மணி ஷோவில் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு 5ஆம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் 5ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 5ஆம் நம்பர் பேசிக்காகவே கிடச்சிருக்கு எனக்கு. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் கணக்கில் வருது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சது எனக்கு. ஒரு சில நம்பர்கள் நம்ம கணக்கு எடுக்கும் போது இது கணக்கில் வரும் அப்படிங்கிறது நம்ம சொல்லி தான் எடுக்கிறோம். அந்த வகையில் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி 6ஆம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட்டு தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், பெனிஃபிட்டாக தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். சரியா? அப்போ 5 6 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே நம்ம எதிர்பார்க்குறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அந்த கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ப்ளஸ் அது போக நமக்கு என்ன பண்ணுறோம், 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்குறோம். 2ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? கணக்கு வருதான்னு பாருங்கள். ப்ளஸ் அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ், 8ஆம் நம்பரும் நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர் 4க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும் இல்லையா? அது மாதிரி வந்து மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக, 4க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். பட் இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து 0 கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரிஞ்சுது. யாருக்காச்சும் 0 வருதான்னு பாருங்கள். 0 பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கணும்னா 3க்கு 0 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்சாக இருக்கும், சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளஸ் 7ஆம் நம்பர். சரியா? இப்போ நம்ம என்ன 520 அப்படிங்கிற நம்பரும் அதே மாதிரி 687 அப்படிங்கிற நம்பரும் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. பட் இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் கிடைக்கும். சரியா? அப்போ நம்ம இதை தான் எதிர்பார்க்கலாம். சரிங்க, இதில் ஆள் கூட என்னங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்டால் எனக்கு 3க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? 5ஆம் நம்பருக்கான பெஸ்ட்டான வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கான சைஸு, 0க்கான சைஸு, அதே மாதிரி இதில் 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நம்ம கொடுக்குறது 4 நம்பரு. இந்த 4 நம்பர் 5 0 8 7 அப்படிங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு இதுதான் மேட்ச் ஆகும். இது மாதிரி நம்பர்கள் தான் அதிகமாக வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரியா? அடுத்து நமக்கு 8 மணி ஷோ. 8 மணி ஷோக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி வர வாய்ப்பு இருந்தால் ஃபஸ்ட்டு நம்ம 8 மணி ஷோ என்ன எதிர்பார்க்கணும்னா 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் 8ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2க்கு 8ங்கிறது கொஞ்சம் பேசிக்காக மேட்ச் ஆகுது. எனக்கு 8ஆம் நம்பர் தான் வந்து இதில் வந்து ஃபுல் டிஜிட்டே கொடுத்துருந்தோம் நேற்று. நம்ம பார்த்தீங்கன்னா சூப்பராக வின்னிங் வந்துருந்துச்சு நமக்கு. 228ங்கிறது 8 மணி ஷோ கிடச்சது. நம்ம என்ன சொன்னோம், 8ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். அது நமக்கு அருமையாக மேட்ச் ஆகிருக்கு. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவலையும் நமக்கு அவ்வளோக்கு மேட்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. நம்ம ஒவ்வொரு ட்ராவும் நம்ம வந்து நிறைய ரிஸ்க் எடுத்து தான் கொண்டு வரோம். சும்மா ரேண்டமாக கொண்டு வர நினைக்காதீங்க. நிறைய கணக்குகள் பார்த்து தான் கொண்டு வரோம். அது கண்டிப்பாக நமக்கு மேட்ச் ஆகும். சும்மா ரேண்டமாக ஒரு நம்பர் கொண்டு வந்து இந்த அளவுக்கு உட்கார வைக்கிறதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை, அப்படி வைக்கவும் முடியாது. சரியா? அதே மாதிரி நமக்கு 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சதுனால நம்ம என்ன சொன்னோம், ஆறாம் நம்பர் வரும். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு சின்ன நம்பர் இல்லையா, 222 தான் அடிச்சாங்க. 222க்கு அப்போ ரெண்டாம் நம்பருங்கிறது ரொம்ப சின்ன நம்பர். அப்போ 2க்கு 6ங்கிறதும் 2க்கு 8ங்கிறதும் பேசிக்காக மேட்ச் ஆகும். அப்போ இந்த ரெண்டு நம்பருக்குமான சோர்ஸே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது இல்லையா? அப்போ அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சரி, எப்படி மாதிரி சொல்லணும் அப்படின்னா 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும், 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அப்படி தான் மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் கணக்கு வருது. உங்கள் கணக்குல நம்ம இது கொடுக்குறது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரியா? அடுத்து பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிச்சது. யாருக்காச்சும் 9 நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரி, ஏன்னா 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நம்ம கொஞ்சம் பெனிஃபிட்டாகவே வந்து அதுலேயும் குறிப்பாக 8க்கு 9ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக, 2க்கு 9 ஏற்கனவே ஒரு ஆட்டம் பார்த்தோம் நம்ம. ஏற்கனவே மேலே வந்து பார்த்தீங்கன்னா 2க்கு 9 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்க. ரெண்டாம் நம்பருக்கு 9 நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா? பட் அதே மாதிரி நமக்கு ரெண்டாம் நம்பருக்கு 9 நம்பரு இந்த இடத்துல மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு ட்ரா தான் நமக்கு இன்னொரு உதாரணமாக காமிக்குது. சரியா? அதே மாதிரி தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் திரும்ப இதிலே கொடுத்துருக்காங்க இல்லையா? அதே கணக்கு தான் நம்மளும் கொடுக்குறோம். அது மாதிரி தான் ஆடுவாங்க மெயினாக. டியரை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் அந்த மாதிரி பெனிஃபிட் ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கும். அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு 8 + 6 அப்படிங்கிற ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ப்ளஸ் 4 நம்பர் இந்த ரெண்டு நம்பருக்குள்ளேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட கணக்கும் அதான் காமிக்குது. சரி, அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கேஎல் கிடையாது, dear மட்டும்தான். dear அதனால தான் சொல்கிறேன். சரி, நீங்கள் dear மட்டும் நீங்கள் விளையாட்டுக்கலாம். சரி, அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன் ரெண்டாம் நம்பரை திரும்ப ரெண்டாம் நம்பர் வருமானா 8க்கு 2ங்கிறது திரும்ப வரும். எந்த அளவுக்கு நமக்கு ரெண்டாம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதோ அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு 8ஆம் நம்பர், 8ஆம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருங்கிறது நமக்கு ரிப்பீட்டடாக மேட்சாக இருக்கும். நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த மாதிரி கொடுப்போம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். சரியா? ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து 228க்கு நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. சரியா? அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும். எனக்கு இது மாதிரி தான் கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரியா? அப்போ நமக்கு இதில் என்ன நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு கேட்டால் எனக்கு திரும்ப திரும்ப 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கும். அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி திரும்ப ஒரு ரெண்டாம் நம்பர் அடிக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. இதில் எனக்கு 9 நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரிஞ்சு இதுக்குள்ளே இந்த 4 நம்பருக்குள்ளே அதிகமாக மேட்ச் ஆகும். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம். கொஞ்சம் லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி 12வது மாதமாக இருக்கிறதுனால தான் சொல்கிறேன். சரிங்களா? கொஞ்சம் லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள். ஓரளவுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் மேட்ச் ஆகும். பட் நம்ம மார்க் பண்ண நம்பரும் நீங்கள் எடுத்துருக்கிற நம்பரும் உங்களுக்கு மேட்ச் ஆகாதாங்கிறதையும் மெயினாக பார்த்துங்க. சரியா? நான் அதை சொல்கிறேன். நான் நேரத்தில் மார்க் பண்ணியிருக்கணும். அந்த நம்பரும் உங்களுக்கு இன்றைக்கி அடிக்கக்கூடிய நம்பரும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பார்த்துங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக வின்னிங் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.